வணக்கம். திங்கக்கிழமை வந்த உடனேயே நமக்கு ஒரு உற்சாகம் வரணும்னு நம்ம அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்போம். அடிக்கடி என்ன திங்கக்கிழமை சொல்லுவோம். இது உண்மையிலேயே அப்படி உற்சாகம் தருதான்னு கேட்டால், நான் பார்த்துட்டேங்க. நிறைய கல்லூரிகளில், பல்கலைக்கழகங்களில் போய் பேச போகிறப்ப, பள்ளிக்கூடத்தில் பேச போகிறப்ப அந்த ஆசிரியர் பெருமக்கள் வந்து எங்கிட்ட சொல்கிறாங்க, நாங்கள் தொடர்ந்து இதை பார்ப்போம், அதை நான் மாணவர்களுக்குன்னு சொல்லுவோன்னு சொன்னாங்க. எனக்கு உண்மையிலேயே நம்ம செய்கிற வேலையில் ஒரு நியாயம் இருக்குன்னு எனக்கு தோணுச்சுங்க. ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம இந்த திங்களை தொடங்குற போதே, இந்த வாரம் மட்டுமில்லை, எப்பவுமே நம்ம வந்து ஒரு உற்சாகத்தோடு இருக்கணுங்கிற ஒரு எண்ணத்தோடு தொடங்குவோம். ஒரு துறையை எடுத்துக்கிட்டோம்னா அந்த துறையில் எல்லா வேலைகளும் தெரிஞ்சிருந்தால் நாம் வந்து பெரிய சாதனையாளர் ஆகலாம். இப்போ நீங்கள் நினச்சி பாருங்களேன், பெரிய பெரிய கான்ட்ராக்டர்களை எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க முதல்ல வந்து ஒரு சாதாரண ஒரு கட்டிட வேலையில் சாதாரண தொழிலாளியாக தான் சேர்ந்துருப்பாங்க. பிறகு அவங்க பெரிய முதலாளியாக மாறுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லா நுணுக்கங்களும் தெரியும். அதே மாதிரி நீங்கள் இந்த பலசர கடைகளில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்க பார்த்தீங்கன்னா அவங்க தனியாக கடை வச்சு பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் அளவுக்கு வருவாங்க. இப்போ என்ன அப்படின்னா அந்த தொழில் நுணுக்கம் தெரிஞ்சுக்கிறதுன்னு. இப்படி தொழில் நுணுக்கத்தை கற்றுக்கிட்டோம்னா வேறு யார் உதவியும் தேவையில்லைங்க. நமக்கு நம்ம வந்து எதையும் சாதிச்சு காட்டலாம்னு ஒரு நம்பிக்கை இருக்கும். இதை எப்படி வச்சு சொல்லலாம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அவரை வாழ்க்கை வரலாறு நான் பல முறை படிச்சிருக்கிறேன். இதயக்கனின்னு ஒரு இதழ் கூட பல்லாண்டு காலம் நடத்திட்டு வர்றாரு நம்முடைய இதயக்கனி விஜயன் அவர்கள். அவர் கூட எல்லாம் அறிந்த எம்ஜிஆர் அப்படின்னு ஒன்று கூட எழுதுவார். அது நிறைய எம்ஜிஆருடைய வரலாறை பற்றி எழுதியிருக்கிறாரு. அதே போல் எட்டாவது வள்ளல் அப்படின்னு மணவை பொன்மாணிக்கம் எழுதியிருக்கிறாரு. நிறைய புத்தகங்கள்லாம் வந்திருக்குது. நான் எல்லாமே படிச்சிருக்கேன், எல்லாத்தையுமே பார்த்துருக்கிறேனாலும் எனக்கு ஒரு மகிழ்ச்சி என்ன அப்படின்னா, இந்த திரையில் தோன்றுகிற போதே ஒரு உற்சாகத்தை தரணுங்கிற ஒரு வேகம் இருக்கும். உதாரணமாக கதாநாயகிக்கோ அல்லது யாருக்காவதோ துன்பம் வந்துட்டா எல்லாரும் என்ன செய்வோம் அப்படின்னா, யார் வந்து காப்பாற்றுவான்னு யோசிக்கிறப்ப எங்க இருந்தாவது வருவாருங்க எம்ஜிஆர். madurai வீரனா பானுமதியை காப்பாற்ற அப்படி ஆலமரத்தில் வருவார். நாடோடி மன்னனா சரோஜாதேவியை காப்பாற்றுறதுக்காக அப்படியே வந்து காப்பாற்று, வீரமாமுகம் தெரியுதே அது வெற்றி புன்னகை புரியுதேன்ட்டு அப்படி வருவார். எங்க வீட்டு பிள்ளையா, நம்மளை காப்பாற்ற யாருமே இல்லையா அப்படின்னு ஒரு இந்த பயந்த எம்ஜிஆரும் அந்த குடும்பமும் கவலைப்படுறப்ப யாருமே இல்லையான்னு கேட்குறப்ப அப்படியே அப்படி கட் பண்ணோடனே நான் இருக்கேன் அப்படின்னு ஒருத்தர் ஒரு குத்து விட்டுக்கிட்டு இருப்பார் இன்னொரு எம்ஜிஆர்.
எங்களை காப்பாத்த யாருமே இல்லையா?
நான் இருக்கேன், பயப்படாதீங்க.
இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் மனதில் எப்படி ஒரு பெரிய சந்தோஷம் ஏற்படும். இப்படியாக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்குற போது அவர் எப்படி வந்தார்னா, 3ஆம் வகுப்பு கூட படிக்க முடியாத அளவுக்கு அவர் வறுமை அவங்க வீட்டில் சூழ்ந்திருந்தது. அப்படியே நாடகத்துக்கு வந்தார். அப்புறம் சினிமாக்குள்ளே வர்றாரு. சினிமாக்குள்ளே வர்ற போது அவர் எவ்வளோ தூரம் நடந்து போய் பஸ்ஸு காசு இல்லாமல், அது அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் சான்ஸ் கேட்டு போய் வரிசையில் நின்று இப்போ காவலாளியாக நடித்து, அப்புறம் பியு சின்னப்பாவோட ரத்னகுமார் படத்தில் நடித்து, தியாகராஜ பாகவதரோட ஒரு படத்தில் அவருக்கு அந்த கண்ணை குத்த வேண்டிய சூழல் வந்து கண்ணை குத்திடுவாங்க. அப்போ வந்து எம்ஜிஆர் ஒரு சின்ன கேரக்டரில் வந்து செங்கோலை பிடிக்க வேண்டிய கை
செங்கோலை பிடிக்க வேண்டிய கை வெறுங்கோலை பிடிப்பதா?
அப்படின்னு பேசுவார். இப்படியே வர்ற போது இவர் யாருங்கிறது மெது மெதுவாக தெரிய ஆரம்பித்த பிறகுதான் இவர் நடித்த படங்கள் எல்லாம் கதாநாயகனாக வர்றார். வந்த பிறகு வெற்றி படங்களாக தர்ற அளவுக்கு தன்னை தயார் பண்ணிக்கிறார். அது எப்படி அவர் எப்படி வெற்றி படத்தை கொடுத்தார்? அவர் தோல்வி படமே தரலையா? அது இருந்ததுங்க. ஆனாலும் கூட என்ன அப்படின்னா, மெதுவாக வந்து கேமராக்கு முன்னாடி ஒரு இடத்த பிடிச்ச பிறகு அவரே எல்லாத்தையும் தீர்மானிக்கிறார். எப்படி தீர்மானிக்கிறார்? கதாநாயகி அவங்க சொல்றவங்க தான். அது ஏன்னா இவருக்கு தெரியும் இவங்களால ஜெயிக்கும் படம் அப்படின்னு. தன்னை மட்டும் இல்லை, தன்னை சார்ந்தவர்களையும் நம்பினார். அதுதான் முக்கியம். அதே போல கதை வசனம் யார் எழுதணும், எங்கே போய் படம் எடுக்கணும், இது வரைக்கும் யாரும் எடுக்க முடியாத இடத்துல எடுத்திருந்தா தான் படம் நல்லா இருக்கும். இதயக்கனி படத்தில் வரக்கூடிய இன்பமேங்கிற அந்த பாட்டுக்கான இடம் வந்து தமிழ் படத்தில் முதல்ல வர்ற அருவி அந்த இடம் தான். அது கர்நாடகாவில் எடுத்தது.
இன்பமே
அடிமைப்பல்ல ஆயிரம் நிலவேவா பாட்டில் அந்த ஜெய்ப்பூர் அரண்மனையை அது வரைக்கும் உள்ள காட்டினதே கிடையாது. எம்ஜிஆர் படத்தில் மட்டும்தான் வரும் அது.
ஆயிரம் நிலவேவா.
எல்லாத்தையும் தாண்டி உலகம் வாலிபன்ல இன்னைக்கு நம்ம தொலைக்காட்சியில் எல்லாத்தையும் பார்த்துடுறோங்க. ஆனால் 70களில் வெளியில் போய் படம் எடுக்கிறது, தமிழ்நாட்டை தாண்டி இந்தியாவை தாண்டி வெளியில் போய் படம் எடுத்து அதுவும் டபுள் ஆக்டாக நடித்து அதை டைரக்ட் பண்ணி இத்தனை வேலையும் பார்த்து ஜெயிக்க வச்சு இன்னைக்கு வரைக்கும் உலகம் வாலிபனா அதனுடைய ரெக்கார்டை முடியிருக்கிற படம் இல்லை. அப்புறம் இன்னொன்று வாங்க, எம்ஜிஆர் பிக்சர்ஸ்னு உருவாக்குறாரு. அதில் 3 படம் எடுக்கிறார். நாடோடி மன்னன் 1958. அப்போவே டபுள் ஆக்டு, தான் டபுள் ஆக்டாக நடித்து டைரக்ட் பண்ணி அந்த படத்துக்கு எக்கச்சக்கமாக செலவு பண்ணி நடுவில் கதாநாயகி பானுமதி அவர்கள் வந்து கொஞ்சம் ஒத்துழைக்கலைன்னு சொன்னோன்னு கொஞ்சம் கூட தயங்காமல் அவங்கள அப்படி தூக்கி ஒரு ஓரத்தில் நிப்பாட்டிட்டு புதுமுகமான சரோஜாதேவியை உள்ளே இறக்கி மானை தேடி மச்சா வர போறான்னு கலரில் காமிச்சு
மானை தேடி மச்சான் வர
ஒரு அதிர்ச்சியை உண்டாக்குன மாதிரி அந்த படத்தை ஓட வச்சார். இது ஓடுனா நான் மன்னன், ஓடாட்டி நாடோடினார். ஆனால் மன்னனாகவே ஆனார். அதில் வர்ற வசனங்கள் படி தான் பார்த்தீங்கன்னா அவருடைய ஆட்சி பீடம் கூட பின்னாடி தீர்மானிக்கப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் அவர் நடித்த டபுள் ஆக்ட் படங்கள் பூராமே என்ன அப்படின்னா, அந்த முரண்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து சாதிக்கக்கூடிய செயல்பாடாக இருந்தாலும் சரி, அழகாக செய்வார். பழைய படங்களில் நாடோடி மன்னனில் டபுள் ஆக்ட் நடிச்சிருப்பார். ஆசை முகம்னு ஒரு படம், அதுலேயும் டபுள் ஆக்டாக வருவார். ஒரு கெட்டவனாகவும் வருவார், அதில் நல்லவனாகவும் வருவார். அதே போல் பட்டிக்காட்டு பொன்னையான்னு ஒரு படம், அதில் ரெண்டு வேடம் எடுத்திருப்பார். ரொம்ப பெரிய வெற்றியை பெற்ற படம் எங்கள் வீட்டு பிள்ளை. அதில் அந்த கோழை எம்ஜிஆரும் இந்த வீரமான எம்ஜிஆரும் பார்த்தீங்கன்னா அப்படியான ஒரு பெரிய உற்சாகத்தை தரக்கூடிய அளவுக்கு. இப்போ டபுள் ஆக்ட் படங்கள் எல்லாத்துலேயும் மாட்டுக்கார வேலன் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு எம்ஜிஆர் வந்து எல்லாத்தையும் காப்பாற்றுவாருங்கிற மாதிரியான அந்த கதையை உருவாக்க சொல்கிறது, வசனத்தை அப்படி வைக்கிறது, வசனம் எழுதுகிறவங்கள்ட்ட பாட்டை வந்து இந்த பாட்டு வெற்றி பெறும்னு தீர்மானிக்கிறது. உதாரணமாக அடிமை பெண் படத்தில் வரக்கூடிய தாய் இல்லாமல் நான் இல்லைங்கிற பாட்டை அது எழுதின ஆலங்குடி சோமா பல தடவை திருப்பி விட்டாராம். அவர் கூட கோச்சிட்டு போயிட்டாராம், நான் இனிமேல் எழுத மாட்டேன்னு. ஆனால் அந்த பாட்டு வெற்றி அடைஞ்ச பிறகு அவர் கூப்பிட்டு மோதிரம் போட்டார் எம்ஜிஆர், இதுக்கு தான் உங்களை அவ்வளோ வேலை வாங்கினேன் அப்படின்னாராம்.
தாயில்லாமல் நான் இல்லை.
அதே போல் உலகம் வாலிபனு கூட முதல்ல குன்னக்குடி வைத்தியநாதன் தாங்க இசையமைச்சார். அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா எம்ஜிஆர் கோயில் பார்த்தாரு, ஒன்றும் சொல்லலை. அவருக்கு வேண்டிய பணத்தை கொடுத்துட்டு எம்எஸ்விட்டு போய் வெளிநாடு போக போகிறோம், 10 நாள் தான் இருக்குது, இந்தந்த நாட்டில் படம் எடுக்க போகிறோம், பாட்டு வேணும், 8 பாட்டு வேணும். அவர் இன்னொருத்தர் இசையமைச்சார், ஒன்றும் இல்லை, அவர் கொடுத்துட்டு நீங்கள் பாருங்கள், அதை ஜெயிச்சு காமிட்டார். இது சாதாரணமாக செய்ய முடியாது. கேமரா கோணமாக தெரியும். ஒரு படத்துக்கு செட்டு போட்டு வச்சுருக்காங்க, அதில் வந்து எல்லாம் போட்டு டைரக்டர் ரெடி பண்ணி வச்சுட்டார் பாநீலகண்டன். எம்ஜிஆர் வந்தார், கேமரா மாற்றுங்க அப்படின்னாரு. அந்த டைரக்டருக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. நான் செட்டை விட்டு வெளியே போகிறேன்னு போனார். அப்புறம் கூட இருந்தவர் சொன்னாராம், இந்த பாருங்க கோச்சிட்டு போனால் உங்களுக்கு தான் நஷ்டம், அவர் காரணம் இல்லாமல் சொல்ல மாட்டார், மாற்றி வைங்க, படம் வெற்றி அடங்கும். சக்கரவர்த்தி திருமகள் வெற்றியாச்சு. இப்போ பாருங்க, கேமரா கோணம் தெரியணுமா? தெரியும். பிரமாதமான ஃபோட்டோகிராஃபருங்க அவர். பல ஸ்டில்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் கையில் கேமரா வச்சுருக்க மாதிரி இருக்கும். அதே மாதிரி வசனம், பாட்டு, எந்த பாட்டை வெளியே போகிறப்ப பாடிட்டு போகிறாங்களோ அந்த பாட்டு ஜெயிக்கும்னு சொல்லுவாராம். அதே போல் வாலியை தேர்ந்தெடுத்து சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாலும் கண்ணதாசன் பாட்டு வேணும்னு வச்சுக்கிட்டு, அதே போல் புது முகங்களை இறக்கி இந்த துறையில் எடிட்டராக சிறப்பாக பண்ணுவார்.
இசையமைப்பாளர்களாக சிறப்பாக பண்ண வைப்பார், பாட்டாக அருமையாக கொண்டு வர வைப்பார். மக்கள் ரசனையை புரிஞ்சவருங்க. அது மட்டும் இல்லை, ஒளி விளக்கு படத்தில் மது அருந்துற மாதிரி ஒரு காட்சி வந்த உடனே அது தப்புங்கிறத காட்டுறதுக்காக 5 எம்ஜிஆர் தோன்றி அந்த எம்ஜிஆர் போட்டு அடிப்பாங்க. இந்த குடிச்ச எம்ஜிஆர், தைரியமாக சொல்லி மனிதன் தானான்னு.
தைரியமாக சொல் நீ மனிதன் தானா.
இப்போ பாருங்க, தீயது வரக்கூடாது, அதே மாதிரி தீமை மனசுக்குள்ளே போய் ஏறக்கூடாதுங்கிற விஷயத்த நேர்மையோடு சொன்னவர் அவர் தாங்க. அப்படி சொன்னதுனால தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திரையுலகத்தில் சாதித்த பிறகு அரசியலுக்கு வந்து 10 ஆண்டு கால முதலமைச்சராக, ஏன் மரண பரியந்தம் அவர் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தாருன்னு சொன்னால், அவர் இறக்கும் வரை இருந்தாருன்னு சொன்னால், எல்லாவற்றையும் அவர் வந்து என்ன செஞ்சிருக்காருன்னா, அறிந்தவராக இருந்ததால் தான், அந்த துறையினுடைய அத்தனை செய்திகளையும் அறிந்தவராக இருந்ததால் தான் அவரால் சாதிக்க முடிந்தது. இந்த இதை நம்ம வந்து எம்ஜிஆர் புகழ் பாடுவதற்காக சொல்லலைங்க. இதை எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு விஷயத்துலையும் எந்த இடத்துல நமக்கு வந்து குறையோ அல்லது மனத்தாங்களோ ஏற்படுதோ, மனத்தயக்கமோ ஏற்படுதோ, அந்த இடத்துல மற்றவங்க என்ன செஞ்சாங்கன்னு பார்த்தோம்னா சரியா போகுங்க. ஆயிரத்தில் ஒருவன் கப்பலில் வந்து பாடக்கூடிய ஒரு இது, அதே மாதிரி புது புது விஷயங்களை கொண்டு வந்து கொடுக்கணும். இப்படி திரையுலகத்தில் சாதித்து காட்ட முடியும்னு சொன்னதுனால்தான் பேரறிஞர் அண்ணா எம்ஜிஆர் அவர்களை வச்சுக்கிட்டு சொன்னார், எல்லோரும் ஏங்கினார்கள், இதயக்கனி என் கையில் கிடைத்ததுன்னு சொன்னார். ஜெயிச்சு காட்டினாங்க திமுகவில். பார்த்தீங்களா? அப்போ வெற்றிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி அவர் ஓடிக்கிட்டே இருந்திருக்கார். அந்த ஓட்டம் அவருக்கு வெற்றியை கொடுத்தது. இன்னைக்கும் கூட அவர் பாட்டையோ அவருடைய சண்டை காட்சியோ அவரை பற்றிய பேச்சையோ நீங்கள் எடுத்தீங்கன்னா ஆன்னு கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய மக்களை நான் பார்த்துருக்குறேங்க. எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா ஒட்டி வெளிநாடு போயிருந்தப்ப மலேசியாவில் 3 இடத்துல பேசுகிறோம். 3 இடத்துலையும் வந்து அந்த டிக்கெட் ஷோவில் வாங்கின டிக்கெட்டுக்கு மேலே தரையில் உட்காந்து கேட்குறாங்கங்க. பணம் கொடுத்துட்டு வந்து தரையில் உட்காந்து அரங்கத்தில் கேட்குறாங்க. இப்போ பாருங்க, இந்த மாதிரியான ஒரு சாதனையை செய்ய ஒரு மனிதனால் முடியும் என்று சொன்னால் அப்படியான சாதனையை நாமும் கற்றுக்கொள்ள வேண்டும். சிலம்பமா சுற்றுவார், வாழ் சண்டையா சுற்றுவார், உடற்பயிற்சியா செஞ்சு காட்டுவார், குதிரை ரேசா பிரமாதப்படுத்துவார், குதிரையில் வரணுமா வருவார். இப்போ பாருங்க, என்னென்ன கற்பனை பண்ணி வச்சிருக்கோமோ அத்தனை கற்பனையும் அதை செய்து காட்டக்கூடிய ஒரு கதாநாயகனாக அவர் இருந்திருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் பெரிய சிறப்பு. அது ஒரு படத்தில் கபடி விளையாடுற போது அந்த கோட்டை தொடுவார் பாருங்க, ஒரு 10 பேர் மேலே விழுந்திருப்பாங்க, கரெக்டாக தொடுவார்ல. அவர் தொடுற வரைக்கும் நமக்கு மூச்சை பிடிச்சிட்டு உட்காந்துருப்போம்.
முதல் படத்தில் தொடங்கி அவர் சுடப்பட்ட போதும் கூட வேறு யாரையும் பின்னணி பேச விடாமல் தன்னுடைய குரலிலேயே பேசினார். தாய்மொழி அவருக்கு தமிழ் இல்லாமல் இருந்தாலும் கூட அவர் தமிழால் தான் உயர்ந்தார்னு பல இடங்களில் சொல்லியிருக்காரு. அதே போல நடிகர் திலகம் அவர்கள் செய்யாத ஒன்றை அவர் செய்திருக்கிறாரான்னு கேட்டால், நான் எனக்கு தெரிஞ்ச வரையில் சொல்கிறேன். எங்கள் தங்கம் படத்தில் கதாகலட்சேபம் பண்ணுவாருங்க. பகுத்தறிவாளருக்கும் பழைய பஞ்சாங்கத்திற்கும் அப்படின்னு ஆரம்பித்து ஒரு குடுமி வச்சுக்கிட்டு ஒரு ஆட்டம் ஆடி கண்ணில் குறும்பு தெரிய அப்படி ஒரு பொன்னாடை போத்தி கதாகாலட்சேபம் பண்ணுவார் அவருங்க.
நம பகுத்தறிவு பதையே.
பியு சின்னப்பா கிருஷ்ண பக்தியில் பண்ண அந்த கதாகாலட்சேபத்தை எனக்கு தெரிஞ்சு பிறகு எம்ஜிஆர் தான் அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்கார். இடையில பல பேர் பண்ணியிருந்தாலும் கூட நாகேஷ் பண்ணியிருப்பார், ராமாராவ்னு ஒரு நடிகர் பண்ணியிருப்பார், எம்ஜிஆர் தான் அது மனசில் நிற்கிற மாதிரி செஞ்சிருப்பார். இப்போ இவரை மாதிரி வேற யாரும் இல்லையான்னு கேட்டால் ஹிந்தியில் இருந்தாருங்க ராஜ் கபூர். அவருடைய பையன்தான் ரிஷி கபூர், அவருடைய பையன்தான் ரன்பீர் கபூர். இப்போ ராஜ் கபூருடைய அப்பா பிருத்திவிராஜ் கபூரும் பெரிய இயக்குனர், பெரிய நடிகர். அவங்க எல்லா சினிமா உலகமே அவங்களுடைய உலகம், தயாரிப்பு கம்பெனியும் வச்சிருந்தாங்க, ஆர்கே பிலிம்ஸ். அதே போல மற்றவர் சொல்றதா இருந்தா என் இனிய நண்பர் பத்மஸ்ரீ kamalhassan அவர்கள் திரையுலகில் அவருக்கு தெரியாத விஷயங்கள் இல்லை என்கின்ற அளவிற்கு அவர் சாதித்து காட்டியிருக்கிறார். எல்லா வகையிலும் புதுமையை புகுத்த வேண்டும் என்று அத்தனை முயற்சி எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நடிகர் யார் என்றால் கமல் அவர்கள்தான். இப்படியான வெற்றியாளர்களை நாம் எப்போதும் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். இவையெல்லாம் எதற்காக என்று சொன்னால், ஒருவரை உதாரணமாக வைத்துக்கொண்டு நாம் சில செயல்களை செய்கிற போது இப்படி இருக்கணும், இப்படி வரணும், இப்படி சாதிக்கணுங்கிற எண்ணம் நம்ம மனதுக்குள் வரும். சரி, எம்ஜிஆரை பிடிக்காதவங்க இருக்காங்களா? இருப்பாங்க, அதெல்லாம் இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா இவருடைய நடிப்பு வேற, அவருடைய நடிப்பு வேறன்னு சிலரை சுட்டி காட்டுவாங்க. எதுவாக இருந்தாலும் வெற்றி பெற்ற மனிதருடைய வரலாற்றை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நாமும் வெற்றியை தேடி நகர்ந்து கொண்டிருக்க வேண்டும். அதற்கு ஒரு துறையின் எல்லா வகையான செய்திகளையும் நாம் அறிய முற்பட்டால் நாம் சாதித்து காட்ட முடியும். நிச்சயமாக சாதித்து காட்டுவோம். ஏனென்றால் விடாது ஓடுகிறவர்களுடைய அந்த முயற்சி தான் எப்போதும் வெற்றியை தரும். ஓடுகிற நதியில் பாசம் பிடிக்காது. அதுபோல உழைக்கிறவனுடைய வேர்வையில் எப்போதும் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம், நாளை சந்திப்போம். நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.